திருச்சி ஏர்போர்ட் அருகே உங்களுக்காக தெற்கு நோக்கிய ஒரு அழகான தனி வீடு கட்டுவதற்கு மனைகள் தயாராக காத்திருக்கிறது. SBIOA பள்ளிக்கு அருகே வெறும் 100 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது உங்கள் வர்த்தகத்திற்கும், வசதிக்கும் மற்றும் முதலீட்டிற்கும் ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். நிலப்பரப்பு 2800 சதுர அடிகள் கொண்டது. கட்டுமான பரப்பு 1425 சதுர அடிகள். 3 வசதியான படுக்கையறைகள் மற்றும் தனித்துவமான கார் நிறுத்த வசதி உங்கள் வாகனத்திற்கான பாதுகாப்புடன் அமையவுள்ளது. வீட்டு சுற்றுச்சூழல் சிறந்ததாக இருக்கும். மேலும் இது விமான நிலையம், பள்ளிகள், மருந்தகங்கள் மற்றும் சந்தைகளுக்கு மிக அருகில் உள்ளது. இதனால் உங்கள் தினசரி வாழ்க்கை மேலும் எளிமையாகும். மனைகளின் முக்கிய சிறப்பம்சங்கள்: DTP அங்கீகாரம் பெற்ற மனைகள், மாநகராட்சி தண்ணீர் வசதி மற்றும் டிரைனேஜ் வசதி உள்ளது. இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகும் விலை வெறும் ரூபாய் 1.4 கோடி மட்டுமே. உங்கள் கனவு வீட்டை உருவாக்க இதைவிட சிறந்த நேரம் இருக்க முடியாது. இப்போதே உங்கள் அழகிய வாழ்க்கையை தொடங்குங்கள்.